அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசியிலும் வறுமை பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணுமிடம், அன்பர் திருநாள் காணுமிடம்.
திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வரும் நிலையில் 7 வயது சிறுமி தியா 108 ஓதுவார் மூர்த்திகளுடன் அமர்ந்து திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி போன்ற பக்தி பாடல்களை பாடினார்.
அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசியிலும் வறுமை பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணுமிடம், அன்பர் திருநாள் காணுமிடம். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.